மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்களே உங்க வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க தெரியுமா? அதுதான் கர்த்தர் நமக்கு செய்கிற மேலான ஆசீர்வாதம். இந்த New Zealand சொன்ன பாருங்க கதை, போய் இறங்கிட்டாங்க. நானும் இறங்கிட்டு அப்பா ரொம்ப சந்தோஷம் வந்துட்டோம்ப்பா, நியூசிலாந்துக்கு வந்துட்டோம், ரொம்ப அழகாக இருக்குது ஊர். அப்போ பாஸ்டர் இன்னைக்கு ப்ராக்டிஸ் இருக்குது, நம்ம சர்ச்சுக்கு போகிறோன்னாரு. அப்படியா, ஓகே போவோம். ஜாலியாக போய் காரில் போயிட்டு இப்படி டோரை திறந்துங்க. திறந்தா வெள்ளைக்காரங்களா இருந்தாங்க. அப்படியே டோரை மூட்டு பாஸ்டர் சொன்ன, பாஸ்டர் இதோ வேறு சர்ச்சா இது, இல்லை வேறு சர்வீஸ் எதனா நடக்குதா, முடிஞ்ச பிறகு இதான் நம்ம கோயில்னாரு. என்னது சார், நான் தமிழ் பாட்டு ரிலீஸ் பண்ணேன் சார், என்ன எதுக்கு சார் கூட்டின்னு வந்து இங்கே இறக்கி விட்ருக்கீங்க? கொஞ்சம் இருங்க. நேராக பாத்ரூமுக்கு போய் கண்ணாடியில் பார்த்து நான் சொன்ன வார்த்தை கடவுள் சாட்சியாக சொல்கிறேன் கேளுங்க. பென்னி எப்படி சிக்கியிருக்க பாத்தியா, உன் சோலி முடிஞ்சு, இதோட இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டுன்னு நினச்சி நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியும், நல்லா கேளுங்க, நமக்கு நாம் யார் என்பதும் நம்முடைய பலன் என்ன என்பதும் நமக்கு நல்லா தெரியும். ஆனால் என் பலனுக்கு மிஞ்சினதை என் ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்கிறதுனால, என் யோசனைக்கு மிஞ்சினதை ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்கிறதுனால நான் அதை பார்த்து ஆச்சரியமாய் நினைக்கிறேன். எனக்காய் இதை செய்தீர், நான் இதை எப்படி செய்வேன் ஆண்டவரே? ஆனால் அவர் உங்கள் மேல் அந்த திட்டத்தை வைத்ததுனாலே அதற்கான கிருபையை தருவார், அதற்கான தயவை தருவார், அதற்கான பலனை தருவார், அதை நிரூபிப்பார். ஆமென். இப்போ போன மாதம் போனேன், அதே சர்ச்சோட ஃபேமிலி கேம்ப் 3 நாள் பிரசங்கம் பண்ணுறதுக்கு போனேன். ஃபேமிலி கேம்ப் சர்ச் 3 மடங்கு பெருசாக இருந்துச்சு. நல்லா கேளுங்க. அந்த பாஸ்டர் சொன்னார், தம்பி நீங்கள் வந்தப்போ பிரசங்கம் பண்ணதெல்லாம் ஒரு பக்கத்தில், இப்போலாம் பயங்கரமாக பிரசங்கம் பண்ணுறீங்க தம்பினார். ஃபேமிலி கேம்ப் நல்லா கேளுங்க. அன்னைக்கு நான் பயப்பட்டேன், எப்படி ஆண்டவரே இந்த இடத்துல நான் ஊழியம் பண்ண போறேன். உண்மைக்கு சொல்றேன், to be very honest with you, because I'm not from any pastoral background. Practice கொடுக்கல, ஸ்டேஜ் கொடுக்கல, எந்த பைபிள் காலேஜுக்கும் போய் நம்மளுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்கல, கர்த்தர் மட்டுமே கொண்டு வந்தார். ஆமென். இப்போ நான் சொன்னேன், இல்லை பாஸ்டர், இது நான் இல்லை, இது அவர் என் மேல் வைத்த திட்டம் நிறைவேறுவதற்காக அவர் என் குறைவுகளை நிறைவாய் மாற்றி, என் பலவீனங்களை பலனாய் மாற்றி, என்னை ஆச்சரியப்படும்படிக்கு என்னை நடத்துகிறார். நான் ஸ்டன்னாய் நிற்கிறேன் அவர் என் வாழ்க்கையில செய்யறதை பார்க்கும் பொழுதெல்லாம். ஆமென். நான் கனவு காண்பது போல நின்று கொண்டு பார்க்கிறேன் அவர் என்னை சுற்றிலும் செய்யும் காரியங்களை. ஆமென். நான் சொல்ற தீர்க்க தரிசனம் அந்த காலை வேளையில நீங்கள் எந்த சூழ்நிலையில் நின்று ஜெபித்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் கனவு காண்பது போல நின்று சுற்றி கண்டு கர்த்தருக்கு சொல்லுவீங்க, கர்த்தருடைய கரம் இதை செய்தது என்பதையும், உங்கள் வாய்கள் நன்மையினாலும் திருப்தியாய் நிற்கிறதை, ஓ நீங்கள் மட்டுமல்ல உங்களை சுற்றி நிற்கும் புறஜாதிகளும் கண்டு சொல்வார்கள், கர்த்தருடைய கரமே இதை செய்தது என்பதை.